கார்த்திகையில் ரோகிணி நாள் காண்மினின்னு காசினியீர் வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலனாதிபிரான் கற்றதற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். இன்று கார்த்திகை மாசம் ரோகிணி நட்சத்திரம், திருப்பாணாழ்வாருடைய திருவவதார திருநட்சத்திரம். திருப்பாணாழ்வார் உறையூர் என்கிற ஆச்சரியமான க்ஷேத்திரத்தில் கமலவல்லி தாயார் அழகிய மணவாள பெருமானுடைய அனுகிரகத்தாலே அவதரித்தார். அரங்கனுக்கே ஆட்பட்டார். அமலனாதிபிரான்கிற 10 பாசுரங்களை மட்டுமே இயற்றினார். அதன் மூலம் திருவரங்கனத்துக்கே விளக்கு பிடித்து அவன் திருமேனி முழுவதுமாக நம்மை சேவிக்க பண்ணி வைத்தார். அவருடைய அவதாரத்தாலே பெருமான் நமக்கு என்ன செய்தி சொல்லுகிறார்? இரண்டு முக்கியமான பாடங்கள். ஒன்று, பாகவத அபச்சாரப்படவே கூடாது. இது முதல் பாடம். லோகசாரங்க முனிவர் இதோ திருப்பாணாழ்வாரிடத்தில் அபச்சாரப்பட தனக்கு திருவாராதனமே வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் அரங்கன். அதே லோகசாரங்க முனிவருடைய தோள்களிலே அவரை எழுந்துருளப் பண்ணிக்கொண்டு வரச் செய்தார். லோகசாரங்கரும் தான் செய்தது தவறு என்று உணர்ந்து மன்னிப்பு வேண்டி திருப்பாணாழ்வாரை தன் தோள்களிலே எழுந்துருளப் பண்ணிக்கொண்டு திருவரங்கன் திருக்கோயிலுக்குள்ளே அழைத்து வந்தார். பெரிய பெருமாள் முன்னே வரைக்கும் கூட்டி வந்தார். நமக்கு கிடைக்கும் செய்தி, ஒரு நாளும் பாகவதர்களிடத்தில் அபச்சாரப்படக்கூடாது. மற்றொரு செய்தி, பெருமானை சேவிக்க வேண்டும். ஆனால் நமக்கோ புலன்கள் அடங்க மறுக்கின்றன. புலன்கள் அடங்குவதற்கு வழி பெருமானுடைய திவ்யமான திருமேனியை தியானிப்பது. அதற்கு வழிகாட்டி கொடுத்தவர் திருப்பாணாழ்வார். காட்டவே கண்ட பெரிய பெருமாள் தன் திருமேனியை காட்ட ஆழ்வார் கண்டார். கண்ட பாதகமலம், நல்லாடை, உந்தி, தேட்டர் முதரபந்தம், திருமார்பு, திருமார்பு வரைக்கும் சொல்லி கண்டம், அடுத்தது திருக்கழுத்து சொல்லி செவ்வாய் அவருடைய வாயை சொல்லி திருக்கண்கள். இப்படி பெருமானுடைய ஒவ்வொரு அவயவமாக பாடிக்கொண்டு வந்தார். மேலும் யாரை கண்டுவிட்டால் கண்கள் மற்றொன்றை நாடாதோ, யாரை கேட்டால் காதுகள் மற்றொன்றை கேளாதோ, யாரை நினைத்தால் நெஞ்சு மற்றொன்றில் ஈடுபடாதோ அவன்தான் பூமா என்கிறது வேதாந்தம். ஆழ்வார் அப்படியே தமிழ்படுத்தினார். கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் அமுதன், அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணா.
அரங்கனே அமுதன். அந்த அமுதனை கண்டால் கண்கள் மத்தொன்னனை காணாதென்னு வேதாந்தத்தின் சாரத்தையே எளிய தமிழ் பாசுரங்களாய் பத்தே பாசுரங்களில் கூறினார் ஆழ்வார். இவரை பற்றின வாழி திருநாமம் உம்பர் தொழும் மெஞ்ஞானத்து உறையூரான் வாழியே, ரோகிணி நாள் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வாழியே, வம்பவிழ்தார் முனிதோனில் வந்தபிரான் வாழியே, மலர்க்கண்ணில் வேறொன்றும் வையாதான் வாழியே, அம்புவியில் மதிளரம் மதில் அரங்கம் அகம்புகுந்தான் வாழியே, அமலனாதிபிரான் பத்தும் அருளினான் வாழியே, செம்பொன் அடி முடியளவும் சேவிப்போன் வாழியே, திருப்பாணன் பொற்பதங்கள் சகதலத்தில் வாழியே.